Tamil Nadu முழுவதும் இருக்கிற மிக முக்கியமான தொகுதியில் பிஜேபி போட்டியிட்டாலும் பிஜேபி முதலிலே தோல்வியை ஒற்றுக்கொண்ட தொகுதி இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஓடாத வண்டிக்கு கொடுத்துட்டு அவங்க ஓடிட்டான். இன்று மதியம் சென்னை லயோலா கல்லூரி கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தோழமை கட்சி, ஒவ்வொரு இந்தியா கூட்டணி கட்சிக்காரரும் பெருமைப்படுத்தக்க வகையில் அவன் சொல்லியிருக்கிற செய்தி, இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் 50% வாக்குகளை பெற்று 40 தொகுதியில் அமோக வெற்றி பெறும் என்ற செய்தியை லயோலா கல்லூரி தெரிவித்திருக்கிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, 10 ஆண்டு கால மோடியின் வேதனையை சொல்லலாம், 3 ஆண்டு கால திமுக ஆட்சியின் சாதனையை சொல்லலாம். அதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்பதை விட தமிழ்நாட்டில் 33 துறை இருக்கிறது. அதில் ஒரே ஒரு துறையை சொல்லி சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டாலே தமிழ்நாடு 40 இடத்துல ஜெயிக்கும். அது எந்த துறை என்று சொன்னால் அண்ணன் மா சுப்பிரமணியம் நிர்வகிக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சாதனையை சொன்னாலே போதும். இரண்டே இரண்டு சொல்லிவிட்டு போகிறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ சுகாதாரத்துறை அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் மோடி 7 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த அரசாங்கத்தை குறை சொல்கிறார், முதலமைச்சரை குறை சொல்கிறார், திமுகவை தாக்குகிறார். ஆனால் மிகப்பெரிய பெருமை என்று சொன்னால் அந்த மோடி அரசாங்கமே ஒரு திமுக அமைச்சரை பாராட்டியது என்று சொன்னால் அது இங்க உட்கார்ந்திருக்கிற அண்ணன் மா சுப்பிரமணியன் அவருடைய துறை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. வீடு தேடி மருத்துவம், இந்தியாவில் எந்த அரசும் செய்யாத சாதனை, எந்த சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வராத சிந்தனை, வீடு தேடி மருத்துவத்தை அண்ணன் மா சுப்பிரமணியன் கொண்டு வந்தார். நாம் மாநகரத்தில் இருக்கிறோம், திருமுறை பக்கமெல்லாம் தனியார் மருத்துவமனைகள், எட்டி பார்த்தால் பெரிய அரசாங்க மருத்துவமனை இருக்கிறது. ஆனால் 16,000 கிராமங்கள் இருக்கிறது, 1000க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் இதுவரையில் 3 ஆண்டு காலத்துக்கு முன்னால் எந்த அரசாங்க டாக்டரும் போனதே கிடையாது. ஆனால் அரசாங்க டாக்டர் போகாத கிராமத்திற்கே டாக்டர் மந்திரியாக இருக்கக்கூடிய அண்ணன் மா சுப்பிரமணியன் எல்லா கிராமத்திற்கும் போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் மருத்துவ வசதியை உறுதிப்படுத்தி கொடுத்தவர் இங்க உட்கார்ந்திருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர். வீடு தேடி மருத்துவம், அடுத்து இன்னுயிர் காக்க 48 திட்டம். இன்னும் நிறைய பேருக்கு விழிப்புணர்வு போய் சேரல. அது என்ன உயிர் காக்க 48, அது என்ன இன்னுயிர் காக்க 48? நம்ம ரோட்ல பாப்போம், ஆக்சிடென்ட் ஆயிடும். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பாதிக்கு அடிப்பட்டவரை ஆட்டோலயே கார்லயே தூக்கி போட்டு நேரா எங்கடா போவோம்னா ராஜீவ்காந்தி ஜிஹெச்சுக்கு போவோம். யாருக்கு ஆக்சிடென்ட் ஆனாலும் முதல்ல எடுத்துட்டு போறது அரசாங்க ஆஸ்பத்திரி தான். பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கும், பக்கத்திலேயே இருக்கும், அங்க கூட்டு போக மாட்டான், அங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அங்க கொண்டு போனா முதல்ல சொல்றது 1 லட்சம் ரூபாய் கட்டுங்க, ஆபரேஷன் பண்ணணும்.
50,000 ரூபாய் கட்டுங்க, ஐசியூல சேர்க்கணும்ட்டு. அடிப்பட்டது யாரோ, தூக்கிட்டு போனது யாரோ, அவன் எங்க 1 லட்ச ரூபாய் கட்டுறது, 50,000 கட்டுறது. அப்படி தூக்கிட்டு போறதுக்குள்ள எத்தனையோ உயிர் போயிருக்கிறது. திமுக ஆட்சி வந்தது, விடியல் வந்தது, மா சுப்பிரமணியன் மந்திரியாக வந்தார். உயிர் காக்க 48 என்னன்னா தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ரோட்ல எங்க ஆக்சிடென்ட் ஆனாலும் அடிப்பட்டவனை எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாத, பக்கத்தில் இருக்கிற தனியார் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணு, முதல் 2 நாள் செலவை என்னுடைய அரசாங்கம் பார்த்து கொள்ளும் என்று சொன்ன தலைவர் தளபதி செய்து காட்டியவர் அண்ணன் மா சுப்பிரமணியன். கடந்த பட்ஜெட்ல 2 நாள் செலவை ஏத்துக்கிறோம், 1 லட்ச ரூபா ஒதுக்கணும், யாருக்கு அடிபட்டாலும் 1 லட்ச ரூபா செலவு பண்ணுவோன்ட்டு. இந்த பட்ஜெட்ல நம்முடைய அமைச்சர் மீண்டும் அறிவித்திருக்கிறார், 1 லட்சம் இல்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணு, 2 லட்சம் ரூபாயை எங்கள் அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் என்று சொன்ன அரசு திராவிட மாடல் அரசு, சொன்னவர் அண்ணன் மா சுப்பிரமணியன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய தாய்மார் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நம்மளாம் கயல் நாடகம் பார்க்கிறோம்ல, பார்க்கிறோமா இல்லையா? கயல் பார்க்கிறோம்ல, கயல் பார்க்கிறோம்ல, கை தூக்குங்க. அந்த கயல் நாடகத்துல கயலுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு பெரியப்பா ஒருத்தர் இருக்கான்ல, அவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க உடனே திருப்பி கேட்கலாம், அப்ப கையில கொலை பண்ண முயற்சி பண்ண அந்த டாக்டர் யாருன்ட்டு, அவர் தான் நரேந்திர மோடி. அந்த நாடகத்துக்கு 2 பேர் எப்படி தேவையில்லையோ இந்த நாட்டுக்கும் இவர்கள் தேவையில்லை. ஆதரிப்பீர் உதயசூரியனை.